உங்கள் வாழ்க்கையில் சுறுசுறுப்பு அதிகரித்துக் கொள்ள ஒன்றும் கடினமானது அல்ல. அதற்கு ஓரளவு முயற்சி தேவைப்படும். உங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்களை நீங்கள் சிறிது மாற்றத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டியிருக்கும். அப்படி நம்மை உள்ளும் புறமும் நன்றாக உணரச் செய்யும் ஒரு சில நடவடிக்கைகள் இதோ. வேலைக்கு நடந்து செல்லுங்கள் அல்லது தினமும் குறைந்தபட்சம் இருபது நிமிடங்களாவது நடைபயிற்சி மேற்கொள்ளுங்கள். ஒரு கட்டத்தில் மேல் தளங்களுக்கு செல்ல வேண்டியிருந்தால் மின்தூக்கியையோ அல்லது மின் நகர்வு படிகளையோ பயன்படுத்துவதற்கு பதிலாக மாடிப்படிகளில் ஏறிச் செல்லுங்கள். இது குறிப்பாக உங்களுடைய தோரணைக்கும் தசைகளுக்கும் சுவாச உறுப்புகளுக்கும் மிகவும் நல்லது. சமூக நிகழ்ச்சிகள், பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள் போன்றவற்றில் கலந்து கொள்ளுங்கள். நீங்கள் உங்கள் தொலைக்காட்சி முன்பாக அதிக நேரம் அமர்ந்திருப்பதை குறைத்துக் கொள்ள அது உதவும். சத்து குறைவான உணவை உட்கொள்வதற்கு பதிலாக பழங்களை உட்கொள்ளுங்கள். இதன் மூலம் தின்பண்டங்களை குறைக்க வேண்டும் என்ற சபலம் குறையும். உங்கள் உடலில் ஊட்டச்சத்துக்கள் கூடும். சரியான அளவு நேரம் தூங்குங்கள் தூங்குவது நல்லது. அதற்கு மேல் தூங்கினால் சோம்பல் அதிகமாகிவிடும். குழந்தைகள் அல்லது செல்ல பிராணிகளுடன் விளையாடுங்கள் அல்லது ஏதாவது விளையாட்டு குழுவினருடன் சேர்ந்து கொள்ளுங்கள். இது உடலை வலுவாக்குவதுடன் மனதை சுறுசுறுப்பாக்கி உங்கள் சுய மதிப்பை உயர்த்தும். உங்களுடைய அன்றாட பழக்க வழக்கங்களை ஆராய்ந்து மோசமான பழக்கங்களை களைந்து அவற்றில் இடத்தில் நல்ல பழக்கங்களை குடியமர்த்துங்கள். இதுபோன்ற சில மாற்றங்களை மேற்கொள்வதன் மூலம் நம்மால் நம்முடைய உடலுக்கும் மனதுக்கும் புத்துணர்ச்சி ஊட்டி நம்முடைய ஆயுளை அதிகரிக்க அதிகரித்துக் கொள்ள முடியும். நன்றி நண்பர்களே. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.